Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக விடுதலை பிரிவு அலுவலக பணியாளரும் சமூக செயற்பாட்டாளருமாகிய தோழர் இசையன்பன் அவர்கள் நம்மோடு இள இணைஞ்சிருக்காரு. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
நல்லதும் தோழர். தோழர், இப்போ தமிழ்நாட்டுல இந்த நடந்த இந்த சம்பவம், கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. துயர துயரமான சம்பவம் நடந்திருக்கு. அபாயகரமான நாற்பது உயிர்களை நாம இழந்திருக்கோம். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த குடும்பம் இன்னைக்கு வந்து நாற்பது குடும்பங்கள் தவிக்குது. ஏறக்குறைய நூற்று கணக்காறு நூறு பேருக்கு மேல வந்து ஆஹ் மருத்துவமனையில அனுமதித்து சிகிச்சையில இருக்காங்க. இந்த சம்பவம் எதனால நடந்தது, இதற்கு காரணம் யாது? அரசின் மெத்தனத்தினாலதான் இந்த மாதிரி நடந்திருக்கு, நிர்வாக குறைபாடுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திமுகவோட கூட்டணி கட்சிகளே குறை சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து நீங்க சொல்லுங்க தோழர்.
முதல்ல நம்ம எல்லாருக்கும் அந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அது எப்படி இருந்தாலும் இறப்பு சற்றும் எதிர்பாராத ஒன்று. அது இறப்புங்கிறது அந்தந்த குடும்பங்களுக்கு அதனுடைய பாதிப்பு என்னன்னு தெரியும். ஸோ நிச்சயமா நமக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கக்கூடிய செயல் தான் இது. கிட்டத்தட்ட நாற்பது பேரு, இன்னமும் எண்ணிக்கை கூடும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அது சூழல் வந்து அந்த மாதிரி இருக்குது, எண்ணிக்கை நிச்சயமா கூடும்.
ம்.
ஆஹ் உண்மையிலேயே அந்த குடும்பங்கள், ஏன்னா நிச்சயமா இவங்க யாருமே வந்து ஒரு பொருளாதார ரீதியா ரொம்ப நல்லவங்களா நல்லா இருக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. நிச்சயமா அன்றாட காட்சிகளா இருப்பாங்க, மிக குறைவான வருமானம் உள்ளவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்க குடும்பத்துல வந்து சம்பாதிக்கிறவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பாதிப்பு உண்டு பண்ணும் அப்படிங்கிறத யோசிச்சு பாக்குறப்போ நாம நிச்சயமா இதுக்காக ரொம்ப வேதனைப்படணும். ரொம்ப சற்றும் எதிர்பாராத ஒன்று. முழுக்க முழுக்க நம்ம எல்லாத்தையுமே, அதாவது அரசு வந்து முற்போக்கா சிந்திச்சு போய்கிட்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு கூட தினகரன்ல காலையில பார்த்தேன், நான் படிக்கல, காலையில பார்த்தேன், ஒரு மூன்று துறைகள்ல தமிழ்நாடு வந்து இந்தியாவுல முன்னணியில நிற்குது அப்படின்னு இன்னைக்கு போட்டிருந்தாங்க தினகரன்ல. அந்த செய்தி கூட படிக்கல, எனக்கு செய்திக்குள்ள போயிட்டதுனால அதை படிக்கணுங்கிற அந்த எண்ணம் கூட வரல.
ம்.
அப்படி இப்ப நேற்று ஒரு ஒரு துறையை பத்தி போட்டு அதுல வந்து தமிழ்நாடு முன்ன போய்கிட்டு இருக்கு இந்தியாவுல அப்படின்னு வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடை வந்து ஒரு ஒரு முன்னேறிய மாநிலமாக, ஒரு முக்கிய மாநிலமாக, இந்தியாவின் எல்லா மக்களும் திரும்பி பார்க்க வைக்கின்ற அளவுக்கு ஒரு திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு மிகப்பெரிய அவதூறு சேர்க்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்குது. அது ரொம்ப வேதனைக்குரியதுதான். இது என்ன பெரிய கொடுமைன்னா, ஒரு துக்க நிகழ்ச்சி ஒரு இடத்துல நடக்குது.
ம்.
அந்த கருணாபுரம், அதான் கள்ளக்குறிச்சியினுடைய ஒரு பகுதி கருணாபுரம், பேரு பாருங்க கருணாபுரம். அந்த இதுல வந்து இந்த நிகழ்வு நடக்குது. அது ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு தான் போயிருக்கிறாங்க.
போனதே என்ன சொல்றாங்கன்னா, அவர் இறந்து போனதே வந்து அந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை குடிச்சதுனாலதான் இறந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. இவங்க போனவங்க எல்லாருமே வந்து அந்த துக்க நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு எல்லாருக்கும் வந்து எப்பயுமே நம்ம ஊர்கள்ல வந்து ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட வாய்ப்பா நம்ம மக்கள் வந்து ஆஹ் மிகப்பெரிய மகிழ்ச்சினாலும் சரி துக்கம்னாலும் சரி ரெண்டுக்குமே போதை தேவைப்படுது நம்ம மக்களுக்கு.
அந்த
இது மிகப்பெரிய வேதனையான ஒரு செய்தி.
ம்.
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, கல்யாண வீட்டுல பாத்தீங்கன்னா நண்பர்கள் ஒண்ணு சேர்ந்துட்டாலே பாத்தீங்கன்னா என்ன இன்னைக்கு பார்ட்டி இல்லையான்னு கேட்பாங்க. இது கல்யாண வீடுகள்ல.
ஆமா.
துக்க நிகழ்ச்சியில பாத்துட்டீங்கன்னா துக்க நிகழ்ச்சியில எவன் பார்த்தாலும் தண்ணி அடிச்சு தான் ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
கவனிச்சிருக்கீங்களா? எல்லாம் தண்ணி அடிச்சு ஆடுவாங்க. குறைஞ்ச அதாவது நம்ம போறவங்களுக்கு அந்த தண்ணி குடி அதை இத ஆஹ் இந்த மாதிரியான பழக்கம் இல்லாதவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய வேதனையா இருக்கும்.
ம்.
என்னடா நம்ம வந்திருக்கிறோம், ஒரு துக்கத்துக்கு வந்திருக்கிறோம், துக்கம்ங்கிறது ரொம்ப அமைதியா செய்ய வேண்டிய ஒண்ணு. அந்த மக்கள் மட்டும் அழுதுகிட்டு இருப்பாங்க. யாரு அந்த துக்கத்துல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்றதுக்காகத்தான் நம்ம போவோம். ஆனா வெளியில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு தார தப்பட்டைன்னு போட்டு அடிச்சு நொறுக்கிக்கிட்டு, அது மட்டும் இல்ல வெடிய வச்சுக்கிட்டு ரொம்ப கேவலமா நடந்துக்கிறது.
ஆமா.
அதுல எல்லாத்துக்கும் வந்து எது பொறுப்பு இருக்குதுன்னா இந்த போதை, இந்த சாராய போதை தான் முக்கிய பொறுப்பா அதுல இருக்குது.
ம்.
அப்படித்தான் இங்கேயும் நடந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா, அதாவது நமக்கு வந்து நான் கடைசியில ஒண்ணு சொல்றேன், அது உங்களுக்கு கேட்டோம்னா இது ஒரு மாதிரி இருக்கும். கடைசியில ஒண்ணு சொல்றேன். இந்த நம்ம வந்து தமிழ்நாட்டுல மதுவிலக்கு அமல்படுத்த முடியுமானா நிச்சயமா அமல்படுத்த முடியாது. இன்னைக்கு வந்து எல்லாரும் குடிக்கிறாங்க, எல்லாரும் வந்து பேசுறாங்க, எல்லாரும் வந்து ஆஹா இந்த ஆளுங்கட்சியை திட்டுவதற்கு நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்ட்டு. ஆமா, ஷூட்டிங்ல இருந்தவர் கூட திடீர்னு எழுந்து மக்கள் மேல அக்கறையா பேசியிருக்கிறாரு, அக்கறையா பேசியிருக்கிறாரு, கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்கிறாரு.
ஆமா. ம்.
ஆமா, ஏன்னா இவங்க எல்லாம் படத்துல இவங்க எல்லாம் படத்துல வந்து மது பாட்டில தொட்டவங்களே கிடையாது.
போய் பார்த்துருக்காரு.
படத்துல காட்டுறதே இவங்க எல்லாமே கடைசியா வேற நடிச்ச படம் வரைக்கும் மது பாட்டிலோட தான் இவன் நடிச்சிருக்கிறாரு. மக்களை வந்து மது போதைக்கு அடிமையாக்குறதுல வந்து மிக முக்கிய பங்கு இந்த நடிகருக்கும் உண்டு.
ஆமா.
இதெல்லாம் மறுக்கவே முடியாது. இவங்கெல்லாம் போய் ஆஹ் ஏன்னா நீங்க வந்து என்ன, ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நீங்க வந்து போய் என்ன சொல்ல போறீங்க? துக்க வீட்டுல போய் துக்கத்தை விசாரிக்க போறீங்க, தமிழ்நாடு அரசை திட்ட போறீங்க. சரி, நீங்க படத்துல என்ன போதிச்சிருக்கிறீங்க? நீங்க நீங்க வந்து பாட்டில தூக்கிட்டு ஆடுறீங்க, பாட்டில குடிச்சுக்கிட்டு ஆடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. அதை பார்த்து தானே சின்ன பையன்ல இருந்து பழகி வர்றான். நீங்க அதை நியாயப்படுத்தி தானே படத்துல எடுத்திருக்கிறீங்க. நீங்க அதை வந்து அந்த போதை வந்து தப்பானதுன்னு எங்க நீங்க சொல்லியிருக்கிறீங்க?
நீங்களே அந்த வேலையை செஞ்சுட்டு நீங்க இப்ப சொல்லலாம் அது நாங்க சினிமா அது வந்து அப்படின்னு. அந்த சினிமாவைத்தான் இந்த இந்த ரசிகன் வந்து முட்டாள்தனமா இந்த சினிமா நடிகன் வந்து உண்மையிலேயே வந்து நம்ம நம்முடைய ஹீரோ நினைக்கிறான் பாருங்க, அதுவே தப்பாச்சே. அது சினிமானா சினிமாவோட விட்டுட்டு போனா பரவாயில்லையே, அந்த மாதிரி இல்லையே.
தப்பு.
அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடியவங்க சில நடிகர்கள் தானே இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் அப்படி இல்லையே, நீங்க எல்லாம் உங்களை பெரிய அவதார புருஷர்கள் மாதிரி நினைச்சுக்கிறீங்க. சரி, இது ஒரு புறம். இவங்க நம்ம இவரு அஹ் எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வந்து வழக்கம் போல ஆளுங்கட்சிக்கு அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு பண்ணிட்டு மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் பத்து ஆண்டுகளுக்கு நான் கொடுக்குறேன் இந்த இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு அப்படின்னு இருக்கிறாரு. அது ஒரு வகையில ஓகே, அரசியல் கட்சிங்கிற பணியில அவங்க செய்யறாங்க. செல்வ பெருந்தகை கூட சொல்லியிருக்கிறாரு, நாங்க வந்து இதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு. எல்லாருமே வந்து குறை சொல்லியிருக்கிறாங்க, அரசை குறை சொல்லல. அவங்க சொல்ற எல்லாமே அரசு அதிகாரிகள், அதிகாரிகள் மாத்திரமல்ல போலீஸ் துறையை சேர்ந்தவங்க தான் குறிப்பாக குறை சொல்றாங்க. இதை வந்து சொல்லாம இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா அது வந்து நம்ம தவிர்த்துட்டு போக முடியாது. ஏன்னா இதை செய்பவர்கள் காலங்காலமாக இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
திடீர்னு இன்னைக்கு செய்யல, பல ஆண்டுகள் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்களாம்.
ம்.
அவங்க வேலையே அந்த கல்வராயன் மலையில இருந்து இந்த இதை வந்து காய்ச்சி எடுத்து கல்வராயன் மலையில இருந்து எடுத்து கொண்டு வந்து இங்கே பாக்கெட், இப்ப இன்னைக்கு ரேட்டு, அவங்க ரேட்டு வந்து இன்னைக்கு ரேட்டு அறுபது ரூபாய் ஒரு பாக்கெட்டோட விலை, சாராயத்தினுடைய விலை.
சரி. ம்.
அப்படிதான் வந்து அவங்க இது பண்ணிருக்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னா, அவர் வந்து மக்கள் நிறைய வந்து கேட்க கேட்கறாங்க. அதாவது இந்த துக்கத்துக்கு வந்தவங்க நிறைய பேர் வந்து சாராயம் கேட்கறாங்க. இவங்கள்ட்ட சாராயம் பத்தல, அங்கே போன் பண்ணி கேட்கறாங்க, அங்கேயும் சரக்கு இல்லையா. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, இந்த எத்தனால் எடுத்து அவர் வந்து அதிகமா அதை பயன்படுத்தி சாராயத்தை அவர் வந்து காய்ச்சி கொடுத்திருக்கிறார். அதனுடைய பாதிப்பு தான் இன்னைக்கு இத்துணை உயிரிழப்பு நடந்துகிட்டு இருக்குது.
உயிரிழப்பு காரணம்.
மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்கு, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்குது.
ஆ.
ரொம்ப மோசமான பாதிப்பு, சாதாரணம்லாம் கிடையாது. நம்ம சாதாரணமா கடந்து போகவும் முடியாது.
முடியாது.
ஆஹ் நம்ம வந்து என்னதான் வந்து இது பண்ணாலும் இது வந்து நம்ம அந்த பொறுப்பை
பல ஆண்டுகளாக நடக்குதுன்றீங்க, ஏன் இதை அரசால கட்டுப்படுத்த முடியாதா?
அதுதான் அதை சொல்ல வர்றேன். நீங்க இன்னும் இன்னும் இதுல கவனிச்சு பாருங்க. கோர்ட் இருக்குதான், நீதிமன்றம் இருக்குதான் அந்த இடத்துல, பக்கத்துல இந்த பக்கம் காவல் நிலையம் இருக்குதான். இதுக்கு பின்னாடியே தான், பின்னாடி எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு நமக்கு தெரியாது, பின்புறமா தான் இது நடந்துட்டு இருக்குது இந்த வியாபாரம் அப்படின்னு சொல்றாங்க. இது இங்க மாத்திரமல்ல, இப்ப பாருங்க, இப்ப இன்னும் இன்னும் பாருங்க, இன்னும் தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் வந்து இப்ப உடனடியா வேகம் எடுக்கும் இல்லையா? இது இப்ப எப்பயுமே அப்படித்தானே, எந்த ஒண்ணு ஒரு வேகம் எடுத்து பாருங்க, எல்லா பக்கமும்.
வேகம் எடுக்கும்.
நீங்க இன்னும் சொன்னீங்கன்னா ஆந்திரா பார்டர்ல எல்லாம் இது ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆந்திராவுடைய எல்லைப்புற பகுதிகளில் சாராயம் ஓடிக்கிட்டு இருக்குது, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு, பாக்கெட் சாராயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இனிமேல் அதுக்கெல்லாம் ஒரு இது வரும். அப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்துற அளவுக்கு நீதிமன்றத்துக்கு பின்புறம், அதாவது நீதிமன்றம் காவல் நிலையத்துக்கு பின்புறம் வந்து இது இருக்குது அப்படின்னா, பல ஆண்டுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அதுவும் இன்னைக்கு வேலையை பாக்கெட் அறுபது ரூபான்னு வித்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து காவல்துறைக்கு தெரியாமலா நடக்கும்?
நமக்கு தெரியாதா? நம்ம காவல்துறை உண்மையிலேயே திறமையானவங்க தான், அதுல எந்த மறுப்பும் கிடையாது, அதுல எதுவும் இது கிடையாது. ஆனால் நான் சொல்றேன், காவல்துறை வந்து அஹ், நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய காவல்துறை வந்து அஹ், அரசுக்கு எதிராக இருக்கிறதுன்னு கூட ஒரு சந்தேகம் வந்துருக்கு நமக்கு, ஒரு ஐயம் வருது, அரசுக்கு எதிராகவே நடந்துக்குது.
ம்.
ஏன்னா நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்துட்டோம். ஒண்ணும் இல்லைங்க, நாங்க ஏதாவது நம்ம நிகழ்ச்சி ஒரு பொதுக்கூட்டம் போடணும்னு போய் கேட்க போனா கூட காவல்துறையில அவ்வளவு சுலபமால நமக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கறது இல்லை, பெர்மிஷன் கொடுக்கறது இல்ல. நீங்க இப்படி சொல்லக்கூடாது அப்படி சொல்லக்கூடாதுன்னு ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போட்டுதான் நமக்கே கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு காவல்துறை வந்து நமக்கு உண்மையே உண்மையிலேயே புரியல, எந்த ஆட்சியில நம்ம இருக்கிறோன்னே புரியல.
காவல்துறை வந்து சிஎம் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு.
ஆமா ஆமா, காவல்துறைகள் சிஎம் கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் இப்படி ஒரு பிரிச்சு வைக்கல. அதாவது போலீஸ் மந்திரின்னே கக்கன்லாம் ஒரு காலத்துல இருந்தார். காமராஜர் ஆட்சி காலத்துல கக்கன் போலீஸ் மந்திரின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த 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 துறையை வந்து தனியா ஒதுக்கி அதை மாத்திரமேனா அது வந்து இதா இருக்கும். ஆனா இயல்பா வந்து முதலமைச்சர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, எல்லாருமே அவங்க தன்னுடைய கையில காவல்துறை இருக்கிறது நல்லது அப்படின்னா அது பல வகையில அது நல்லதா கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு மட்டும் இவங்களால உடனடியா எந்த ஒண்ணுமே பண்ண முடியும். அதனால அது சரியான ஒரு பார்வை தான். ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப நமக்கு அது ஒரு தனியாவே ஒரு துறை, அந்த துறைக்கு ஒரு கண்டிப்பான ஒரு அமைச்சர் இருக்கணும் அப்படின்னு நினைக்க தோணுது.
ம்.
மிக கண்டிப்பா நடந்து கொள்ள வேண்டிய ஒரு அமைச்சர் இருக்க வேண்டிய இருக்குது.
ம்.
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து
அதுக்கு அதான் முதலமைச்சர் அப்ப கண்டிப்பா இல்லைன்றீங்களா?
அப்படி கிடையாது. முதலமைச்சர் பல துறைகளோட இருக்கிறார் இல்லையா, பல துறைகள் கையில வச்சிருக்கிறாரு. அவர் பல துறைகள் கையில வச்சிருக்கிறப்ப இதற்கான ஒரு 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 சரியான ஒரு ஆளை வந்து இப்ப நம்ம வந்து இது ஒரு குறையாவோ ஒரு இதாவோ நினைச்செல்லாம் பேசல. அதான் நான் முதல்லயே சொன்னேன், அவர் பல முன்னேற்றங்களை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதற்கு இப்படி வந்து இவங்க வந்து இடறி பிடிக்கிற மாதிரி, காலை இடறி விடுற மாதிரி இந்த துறைகள்லாம் நடக்குது பாருங்க. இது நமக்கு பல வகையில தெரியும். இப்போ காவல்துறையில எவ்வளவு வந்து தப்பா நடந்துகிட்டு இருக்கிறாங்க, தப்புன்னு சொல்றது வந்து இன்னமும் கூட ஒரு சாமானியன் காவல்துறையில போய் பயம் இல்லாம பேசிட்டு வர முடியுமா? காவல் நிலையத்துக்குள்ள போய் அந்த அளவுக்கு காவல் நிலையத்துல வந்து ஒரு அதிகாரம் மிக்க ஒரு தன்மையோட தானே அவங்க நடந்துக்கிறாங்க.
ம்.
அப்படித்தானே நடக்கிறாங்க.
ஆமா.
பெரும்பாலும் மரியாதை என்பது அவங்க மரியாதையான சொற்கள் பயன்படுத்திருக்காங்க முதல்ல. அதனால நிறைய குறைபாடுகள் இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சரி பண்ண வேண்டியது. இதையெல்லாம் நான் தான் சொல்றேன், இதையெல்லாம் வந்து நம்ம சரியா அதற்குன்னு அது துறைக்குன்னு ஒரு தனியா ஒரு அமைச்சர் இருந்தாலும் நிச்சயமா இதையெல்லாம் சரி செய்ய முடியும். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாம இருக்குது. பல துறைகள் கையில வச்சிருக்கிறதுனால கூட இந்த இது இருக்கலாம். இதை நாம வந்து அறியாம கூட பேசிட்டு இருக்கலாம். இதை ஏன்னா முழுமையா தெரிந்த ஒருவர் தான் நம்முடைய முதலமைச்சர். நம்ம எல்லா வகையிலுமே வந்து திறம்பட செய்யறவர் தான். அதனால இது இன்னும் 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 இந்த நிலைமைக்கு பிறகு மிக மிகப்பெரிய மாற்றத்தை அவர் கொண்டு வருவார்னு நாம நிச்சயமா நம்புறோம். அதுல எதுவும் இது கிடையாது. என்னுடைய பார்வையில நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருந்தால் கூட நீங்க உண்மையிலேயே சொல்றேன், இது என்னுடைய பார்வை, நான் சொல்றேன், நீங்க கள்ளுக்கடை சாராய கடையை கொண்டு வர்றதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து இத பார்வை.
கள்ளுக்கடை
ஆமா, கள்ளுக்கடை சாராய கடையை கொண்டு வரலாம். ஏன்னா மதுவிலக்கு இனிமேல் பரிபூரணமா பூரணமா அமுல்படுத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது முடியாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
அரசு. ம்
ஏன்னா இன்னைக்கு பத்து பேர்ல முதல்ல மது குடிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த காலங்கள்ல வந்து குடிக்கிறவங்க யாரும் வெளியில தெரியற அளவுக்கு குடிக்க மாட்டாங்க. அது ரொம்ப குடிக்கிற பழக்கம் வந்த பிறகு கூட ரொம்ப பயந்து பயந்து குடிச்சிட்டு இருந்த ஒரு காலம் உண்டு. இன்னைக்கு அப்படி கிடையாது. குடிக்காதவன் இன்னைக்கு வந்து குடிக்காதவன் என்ன குடிக்க மாட்டியா ஐயய்யா அப்படிங்கிற அளவுக்கு நீ மாறி போயிடுச்சு காலம்.
ம் ம்
அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா பத்துல ஆறு பேர் நீ குடிக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். பத்துல ஆறு பேர் குடிக்கிறாங்க. அப்படி ஒரு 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 சூழல் வர்றப்ப என்ன ஆகும்னா, நீங்க இன்னைக்கு உள்ள சூழல்ல இன்னைக்கு மது வந்து தினமும் அருந்தியே ஆக வேண்டிய, கண்டிப்பா குடிச்சே ஆகணும்னு காலையில இருந்து நைட் வரைக்கும் குடிச்சிட்டு இருக்கிறவன் இருக்கிறான், தொடர்ச்சியா குடிக்கிறவன் இருக்கிறான்.
ஆமா,
அவன்லாம் வந்து நிச்சயமா நீங்க நிறுத்துனீங்க அப்படின்னா உடனடியா சரி பண்ண முடியாது.
உயிர் பலியாகும்.
ஒரு மிகப்பெரிய உயிர் பலி மாத்திரம் இல்லை, அவங்க நடந்து கொள்கின்ற முறையே வந்து ரொம்ப கொடூரமா இதா இருக்கும். என்ன பண்ணலாம்னா இன்டீரியரா தூக்கி போடலாம். இந்த கடைகள் எல்லாம் கொண்டு வந்து நீங்க வந்து முன்னாடி, இப்ப நம்ம சென்னையில இருக்குன்னா சென்னையில நான் போறேன்னா நாலு கடைகள் ஒரு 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 பெரிய ரோட்ல நாலு கடைகள் மெயின்லயே இருக்கும். அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். அப்படி இருக்கக்கூடாது.
ம்
நீங்க உள்புறத்துல கடைகள் போயிடணும். இப்ப நம்ம நம்ம மதுரையில எல்லாம் பாக்குறேன், மதுரையில எல்லாம் கடைகள்லாம் உள்புறங்கள்ல தான் இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல ட்ரெயின்ல போறப்ப பாத்தீங்கன்னா அப்படியே உட்காந்து எங்கேயோ ஒருத்தர் உட்காந்து சாப்பிடுறது, எது இவ்வளவு கூட்டம் உட்காந்துட்டு இருக்கா பார்த்தா அந்த ஓரமா எங்கேயாவது ஒரு ஒயின் ஷாப் இருக்கும். அந்த ட்ரெயின்ல போறப்பே நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த அளவுக்கு தள்ளி இருக்கணும். இங்க செங்கல்பட்டு மாவட்டத்துல கூட அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே தள்ளி தள்ளி உள்ளுக்குள்ளதான் இருக்குது. அந்த மாதிரி கடைகள் உள்புறமா இப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் போக வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அப்படி அப்படி கொஞ்சம் குறைவு அடையலாமே ஒழிய கடைகளையும் படிப்படியா குறைக்க பார்க்கணும். இந்த கடைகள் வந்து மதுக்கடைகள் அதிகமா இருக்கிறது சரியானது அல்ல. மதுக்கடைகள் குறைக்கணும். இதையெல்லாம் ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம் மக்களுக்கு, இதை ஒரு வாக்குறுதியா கொடுத்துருக்கிறோம். மதுக்கடைகளை படிப்படியா நம்ம குறைப்போம்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆமா.
அதனால நிச்சயமா செய்யணும், கண்டிப்பா செய்வாங்கிற நம்பிக்கை இருக்கு. ஆனால் நான் ஏன் கள்ளுக்கடை சாராய கடைன்னு சொல்றேன்னா, அது வந்து குறைவான விலைக்கு குடை கிடைக்கிற ஒரு பொருள். அப்படி நீங்க இப்ப புதுச்சேரியில பாத்தீங்கன்னா அப்படி இருக்குது, கள்ளுக்கடை சாராய கடை இருக்குது புதுச்சேரியெல்லாம்.
இல்ல, இப்ப கள்ளு கடை சாராய கடைக்கும் இப்ப இறந்து குடிச்சிட்டு இறந்தாங்களே, விஷ சாராயத்துக்கு என்ன வித்தியாசம்?
அது ஆஹ் ஏன் அதுதான் சொல்ல வரேன், என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டீங்கன்னா, விலை கம்மிங்கிறதுனாலதான் அதை வாங்கி சாப்பிடுறோம்.
ஆ.
நீங்க அறுபது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் கிடைச்சிருதுங்க. நீங்க நூத்தி எண்பது எம்எல் இன்னைக்கு மிக சாதாரணமா ஒரு ட்ரிங்க்ஸ் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல மதுவை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு குவாலிட்டியான ஒரு தரமுள்ள மதுவை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது முந்நூறு ரூபாய்க்கு மேல போகும். உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை வாங்கி குடிக்கிற அளவுக்கு இவனுக்கு வந்து ஒரு ஒரு குவார்டர் நூத்தி எண்பது எம்எல் அவன் குடிச்சாதான் ஓரளவுக்கு இவனுக்கு போதையில வந்து இவன் இவன் அந்த போதை நடக்கும். இது வந்து சாதாரணமா நினைக்கும். நீங்க பாருங்க, இறந்தவர்கள் ஐந்து பேர் பெண்கள் இருக்கிறாங்க. உழைக்கும் மக்கள் வந்து உழைக்கும் பெண்கள் அதுல இருக்கிறாங்க.
அப்ப அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ வந்து இவங்க எல்லாம் வந்து இவ்வளவு விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறப்போ அறுபது ரூபாங்கிறப்போ அந்த போதை அவங்களுக்கு கிடைக்கிறதுனால அவங்க போறாங்க, அதை நோக்கி போறாங்க. ஏன் நீங்க கள்ளுக்கடை சாராய கடை வந்து இது வந்து இல்லாமல்லாம் கிடையாது. எம்ஜிஆர் காலத்துல இருந்ததுதான் இது. எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல கள்ளுக்கடை சாராய கடை இருந்தது.
ஆமா.
அவர் தான் ரொம்ப காலமா நடத்திட்டு இருந்தார். அடுத்து வந்து ஜெயலலிதா அம்மா தான் ரொம்ப காலமா நடத்திட்டு இருந்தாங்க.
இல்லைங்க இப்ப கள்ளுக்கடை சா கள்ளுக்கடை சாராய கடைக்கும் இப்ப குடிச்சிட்டு இறந்ததுக்கும் என்ன வித்தியாசம்? எனக்கு அதை பத்தி அதிகம் தெரியாது, அதனால உங்களுக்கு
இல்ல அதைத்தான் நான் சொல்றேன், விலையை தான் சொல்றேன். நீங்க கல்லு கடைக்கும் சாராய கடைக்கும் ஒரு கல்லு ஒரு கல்லு ஒரு கப்பு வாங்குறதுக்கும் சாராயம் போய் நீங்க ஒரு பாட்டில் வாங்குறதுக்கும் விலை கம்மியா இருக்குதுங்க.
அதான் கல்லு எதுக்கு கள்ளுக்கடை கடைக்கு என்னன்னு கேக்குற சொல்ல.
நீங்க நீங்க இல்லைங்க, நான் நான் என்ன சொல்ல வரேன்னா அது வந்து அதுல வந்து இந்த பொருட்கள் இப்ப நீங்க இந்த மாதிரி கள்ளச்சாராயம், இப்ப இந்த சாராயத்துல என்ன பண்றாங்கன்னா இந்த திடீர்னு அவனுக்கு வந்து தேவைப்படுது, இவ்வளவு பேர் கேட்கறாங்களே, சரக்கு கேட்கறாங்களே, நம்ம கொடுக்க முடியலையே, அப்ப இந்த எத்தனை நம்ம அதிகமா கலந்து கொடுப்போம் கொடுக்குறாங்கல்ல. அது அப்படி இல்லை இல்ல, அரசு வந்து அதை ஒழு ஒழுங்குபடுத்தி நடைமுறைக்கு நடைமுறை பண்றப்போ அது ஒழுங்கான முறையில கள்ளும் சாராயமும் வந்துகிட்டு இருக்கும். நீ வந்துகிட்டு இருக்குங்கிறப்ப அதை வாங்கி குடிக்கிறவனுக்கு அது மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா அவனுடைய செலவு குறைவா இருக்கும்.
ம்.
நான் அதை சொல்றேன், ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் அவன் செலவு முடிஞ்சு போயிடும். அப்ப அவன் அன்றாட செலவுகள்ல அவன் சாதாரணமா எடுத்துட்டு போயிடும்.
இப்ப மது மது வாங்கணும்னாக்க ஏறக்குறைய நூத்தி இருபது ரூபாய் ஆகுமா மது வாங்கணும்னா?
மது சாதாரண மது நீங்க வாங்குறதுனா கூட ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலதான் நிச்சயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, அதுக்கு மேலதான் போகும் உங்களுக்கு.
ம்.
அதை வந்து வாங்கி அவன் குடிக்கிறதுக்கு அவ்வளவு காசு செலவு பண்றதுக்கு அவன் தயாரு, அவனால முடியாது.
அது அதான் அது பாட்டிலு, அது என்ன சைடிஷ், அப்புறம் வாட்டர் can, இதையெல்லாம் சேர்த்துனா ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது ஒரு குவார்டரு ஒரு.
ஆஹ் ஆஹ் ஆகுது ஆகுதா அவ்வளவு ஆகும்னா அத வந்து அவன் ஒரு நாள் ஊதியம் என்ன, அவனுடைய ஊதியம் அதுல கொண்டு வந்து இது இருநூத்தி ஐம்பது ரூபாய இதுல கொண்டே போட்டுட்டு போனா என்ன நடக்கும்? இது அப்படி கிடையாது. அதை தான் சொல்ல வந்தேன். அறுபது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட்டை வாங்கினானா, ஒரு ஊறுகாய் பொட்டலத்தை வாங்கினானா, ஊறுகாய் வடிச்சு நக்கிக்கிட்டு ஒரு பாக்கெட்டை உடச்சு ஊத்திட்டு போயிட்டே இருப்பான்.
ம்
அவனுக்கு அது போதை கிடைச்சிரும். இப்ப பாருங்க என்ன நடக்குதுன்னா, அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறப்ப நீங்க கள்ளுக்கடை சாராய கடை திறந்துட்டீங்கன்னா குறைவான விலைக்கு அந்த மது கிடைக்கிறப்போ, அந்த கள்ளு சாராயம் கிடைக்கிறப்போ அதை நோக்கி போயிடுவாங்க.
ம் ம்.
என்ன, அரசுக்கு வந்து மதுவினால் கிடைக்கின்ற வருவாய் குறையும். நீங்க இதைத்தானே பாக்குறீங்க, ஒயின் ஷாப் வச்சீங்கன்னா வருவாய் கூடுதலா கிடைக்கிறது, அந்த வருவாய் குறையும். இதுல கிடைக்கிற வருவாயை வந்து குறையிறதுனால எந்த தப்பும் கிடையாது. இதுல கிடைக்கிற வருவாய் குறையட்டும். நீங்க வந்து இனிமேல் வந்து நம்ம யாரையும் போய் வந்து நீ குடிக்காதன்னா சொல்லல. நம்ம பாட்டில்ல போடாமையா இருக்கிறாங்க, பாட்டில்ல எழுதாமையா இருக்குது, மது உடல் நலத்திற்கு கேடு, மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு போட்டுத்தானே கொடுக்குறாங்க, பார்க்கத்தானே செய்யறோம் எல்லாரும்.
சரி, நல்லா சொல்ல. ம். ஆ. இல்ல, அதையும் மீறி தான் குடிக்கிறாங்க.
ஒரு பக்கம் பொம்மை மறுவாழ்வு மையம்
அதை மிஞ்சி குடிக்கிறதெல்லாம் கிடையாது. போனது, இப்ப நான் சொல்றேன் பாருங்க, போனது ஒரு துக்க வீட்டுல, அவன் இந்த மதுனால செத்தவன்.
ஆ
துக்க வீட்டுக்கு போறவங்க என்ன பண்றாங்க? செத்து போயிருக்கிறான். செத்து போனதே சாராயம் குடிச்சு செத்து போயிருக்கிறான். நீங்க மறுபடியும் அதே வீட்டுல போய் அதே சாராயத்தை வாங்கி குடிச்சு செத்துருக்கீங்க இப்போ. அப்புறம் அப்போ அவனுக்கு வந்து அந்த போதை வந்து கண்ணை மறைக்குதா இல்லையா?
ஆமா,
போதை தேவைப்படுதா இல்லையா? இதை நீங்க வந்து எப்படி நீங்க வந்து இதை சரி பண்ண முடியும்?
தேவைப்படுது.
ஆரம்பத்துல இருந்து பிள்ளைங்களுக்கு நான் நான் சொல்றது இப்ப இல்லைங்க, நான் சொல்றது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றேன். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்கூல்ல ஸ்கூல்ல வந்து பையன் ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கிற பையன் கல்லு குடிச்சிட்டு வந்து உட்கார்ந்து இருக்காங்க. கல்லு குடிச்சிட்டு வந்து ஸ்கூல்ல உட்கார்ந்து.
முன்னாடி. ம்
அந்த ஹெட் மாஸ்டர் வந்து எனக்கு ரொம்ப எங்க வீட்டுக்கு ரொம்ப வருவாரு. அவர் வந்து பதறி போய் சொல்றாரு, கல்லு குடிச்சிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கான் மூணாம் கிளாஸ் படிக்கிற பையன் அப்படின்னு.
ம்
அது அந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு மரத்துக்கல்லு அது வந்து வந்து இறக்கி மக்களுக்கு பசங்களுக்கு கொடுக்கறதே ஒரு வழக்கமா வச்சிருப்பாங்க, கொடுத்து விட்டு அனுப்புவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இருக்கிற இது உண்டு. அதனால இதெல்லாம் வந்து இருந்ததுன்னா கொஞ்சம் நமக்கு இப்படி போ இப்படி வந்து குடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறையும் இந்த மாதிரி சாராயம். ஆனால் உண்மையிலேயே இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். இந்த மாதிரி வந்து உயிரோட விளையாடுறது இருக்கு பாருங்க, மக்களுடைய உயிரோட விளையாடுறது அது மிக மோசமான தன்மை கொண்டது. அந்த ஒரு குடும்பம் பிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி பையன் மூணு பேரையும் பிடிச்சிருக்காங்க. பையனும் சித்தப்பா மூணு பேரும் பிடிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சப்ளை பண்ணவன இன்னும் பிடிக்கல.
ம்
அவனையும் பிடிக்கணும்.
ம் ம்
பிடிக்கிறது மாத்திரம் இல்ல, கடுமையான தண்டனைகள் இவங்களுக்கு மாத்திரம் இல்ல, அந்த இது வரைக்கும் இதை அனுமதித்த யாராக இருந்தாலும், அரசு அதிகாரிகள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக வந்து சட்டத்தின் முன் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், தண்டிக்கப்படணும் கண்டிப்பா.
ம்.
அது மாத்திரம் இல்ல, அரசு அரசு இல்ல அரசு அது மாத்திரம் இல்ல, ஆஹ் சொல்லுங்க.
எப்போதுமே வந்துட்டு இல்லைங்க தோழர், எப்போதுமே ஒரு உயிரிழப்பு எழுந்த இறந்ததுக்கு அப்புறம் தான் ஊடகங்கள்லாம் அதை பத்தி பேசுறாங்க, அரசு அதை பத்தி அதுக்கப்புறம் தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
இது அதாவது அது அது ஆமாங்க, அப்படித்தானுங்க நடக்கும். எப்பயுமே வந்து நம்ம வந்து எந்த ஒன்னையும் வந்து முன்னேற்பாடா வந்து எந்த ஒன்னையும் எரிய போவோம், எந்த ஒண்ணை வேணா பாருங்க, ஏதோ ஒண்ணு நடந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அது வந்து எப்படி அடைக்கிறது, எப்படி இப்ப பஸ்ல வந்து குழந்தைகளை கூட்டி போனா அந்த பஸ் ஓட்டையில ஒரு ஓட்டை ஏற்பட்டு அதுல விழுந்துட்டாங்கன்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் பஸ் ஓட்டையெல்லாம் பஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ண சொல்றோம். கல்லூரியில படிக்கிற மாணவிகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா அப்புறம் அந்த கல்லூரிகள்ல எல்லா நிர்வாக நிர்வாகத்துல எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி கொடுக்குறாங்க. இது இயல்பான ஒண்ணுதான். எப்பயுமே எந்த ஒண்ணு வந்த பிறகு தெரியுமா, அப்படிதான் தெரியும்.
உயிர்களை காப்பாற்ற வேண்டியது பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. அது எப்படி நம்ம இயல்பான முன்கூட்டியே வரும் முன் காப்போம்ட்டு ஒண்ணு
நிச்சயமா முன்கூட்டியே இல்ல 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 அதை தான் நான் சொல்ல வர்றேன். முன்கூட்டியே யார் இதை செஞ்சிருக்கணும்? அரசுனுடைய அரசுனுடைய அதிகார வர்க்கம் செஞ்சிருக்க வேண்டிய வேலை.
நிர்வாகம்.
ஆமா
நிர்வாகம் செஞ்சிருக்க வேண்டிய வேலை இதை செஞ்சிருக்கணும். அவங்க என்ன பண்ணிருக்கணும், இவ்வளவு தூரம் ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அத அதை வந்து நிச்சயமா வந்து அழித்து ஒழிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? அது அதை யார் செஞ்சிருக்கணும்? நீங்க வந்து முதலமைச்சர் மாநாடு போடுறப்ப போலீஸ் உங்களை எல்லாம் கூப்பிட்டு கேட்கிறப்ப எல்லாம் சரியா இருக்கா, ஆஹ் சரியா இருக்குங்க, எல்லாம் ஒழுங்கா பாத்துட்டு இருக்கோம் அப்படிதான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லித்தானே அதை நம்பித்தானே அவரு வந்து அதை நம்பித்தானே அவரும் இது பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
சொல்லிருப்பா. இல்ல, அதாவது நம்ம அந்த ஏரியாவுல வந்து கவுன்சிலர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க, லோக்கல் அரசியல்வாதிங்க இருக்காங்க.
உம் ஆஹ் ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா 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 அதுதான் இப்ப நமக்கு ஒரு பெரிய ஒரு வேதனையா வந்து இருக்குது. நிச்சயமா அந்த அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்களும் வந்து இதுல வந்து கூட்ட இந்த கூட்டணிக்குள்ள அவங்களும் இணைஞ்சிட்டாங்களா என்ன ஏது எதுவுமே நமக்கு தெரியல.
ம்
இத நான் இன்னும் வந்து இது கோகுல இவரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு இது போட்டிருக்கிறாங்க, அரசு ஒரு கமிஷன் போட்டிருக்கிறாங்க.
ம் ஆமா.
அது ஒரு மூன்று மாதத்துக்குள்ள அதனுடைய ரிப்போர்ட்டை கொடுக்கணும். எப்படி இனி வந்து இந்த மாதிரி இது ஏற்படா ஏற்படாமல் எப்படி நம்ம வந்து நடந்துக்கிறதுங்க முதற்கொண்டு எல்லாம் முதலமைச்சர் கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா அதெல்லாம் அவங்க சரி பண்ணி கொடுக்கணும். ஆனா குறிப்பா நான் நினைக்கிறது, நான் என்ன நினைக்கிறேன்னா, குடும்பத்துல பெற்றோர்கள் இறந்து போயிருந்தாங்கன்னா நிச்சயமா அந்த குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை முறையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். நிச்சயமா அரசு இந்த வேலையை செய்யணும். ஏன்னா இந்த மரணம் குடியால் ஏற்பட்டது.
பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சாங்க. இல்லைங்க தோழர், பத்து லட்சம் ரூபாய்
பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இல்ல பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம்
ஊக்குவிக்கிற மாதிரி தானே இருக்கு.
இல்ல இல்ல நான் பத்து லட்சம் சொல்றது நீங்க சொல்றது எதுக்கு சொல்றீங்கன்னா, ஒரு குடும்பத்துல யாரோ ஒருத்தர் இருந்தாங்கன்னா, நான் சொல்றது குடும்பத்துல இரண்டு பேருமே போயிருக்கிறாங்க. சில குடும்பங்கள்ல ஆண் பெண் இரண்டு பேரும் போயிருக்கிறாங்க. குழந்தைகள் அனாதரவா நிக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணுங்கிறப்ப அரசு நிச்சயமா அந்த குழந்தைகளை வந்து பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய இது. இல்லைன்னா வாழ்நாள் முழுக்க அவனுக்கு மிகப்பெரிய கரையா இருக்கும். அதை நிச்சயமா அரசு வந்து அவங்களுக்கான ஏற்பாடுகளை செய்யணும், இது பண்ணணும்.
ஆமா ஆமா.
நிச்சயமா அரசு மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய செய்தியாக இது இருக்குது. இது நிச்சயமா பொறுப்பு ஏற்றுக்கொள்ளணும். நம்ம வந்து இதை வந்து நிச்சயமா ஆமா இது என்னுடைய நம்மளுடைய இதுதான், நம்ம நிர்வாக தவறு தான் அப்படிங்கிற அளவுக்கு நாம எடுத்துக்கிட்டு செயல்பட்டால் மாத்திரம்தான் சரி பண்ண முடியும். தூற்றுவோர் தூற்றிக் கொண்டே இருப்பார்கள். அதுல ஒண்ணும் நமக்கு ஒண்ணு இதே கிடையாது. குறை சொல்றவன் எவ்வளவு பேர் குறை சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா இது ஒண்ணும் இது கிடையாது. ஏன்னா குஜராத்ல நடக்காத கள்ளச்சாராய சாவு மாதிரி எல்லாம் கிடையாது. modi பிரதமர் இவரு முதலமைச்சர் அந்த காலத்துல நடந்திருக்குது. மிகப்பெரிய சாவு எண்ணிக்கையே கூடிய எண்ணிக்கையே நடந்திருக்குது. அதனால அதுக்காக வந்து யாரும் வந்து அன்னைக்கு அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடல. அதனால கேட்கிறவங்க என்ன வேணாலும் கேட்பாங்க, என்ன வேணாலும் இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இதுமே கிடைக்கல இந்த ஆட்சியை குற்றம் சொல்றதுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா கிடைச்சது.
அண்ணாமலை கடை உடனே மூடுங்கன்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி palanisamy முதல்வர் வந்து இந்த சாவுக்கு பொறுப்பேற்றுட்டு ரிசைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா
பிரேமலதா அவர்கள் வந்து கண் துடைப்புக்கு நடவடிக்கை எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ஆமா பிரேமலதா கூடுதலா ஒண்ணு கேட்டிருக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் சிஎம்
பிரேமலதா கூடுதலா ஒண்ணு கேட்டிருக்காங்க.
ஆஹ்
இந்த பத்து லட்சம் ஏன் கொடுக்குறீங்க நீங்க, அப்ப இதை நீங்க ஊக்குவிக்கிறீங்களான்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆமா
அது அந்த பார்வை வந்து அவங்களுடைய பார்வையா இருக்குது.
ஆமா
மற்றவர்கள்லாம் வந்து நீங்க வந்து இன்னும் இது பத்தாது, இன்னும் கூடுதலா கொடுக்கணும்னு சொல்றவங்க உண்டு. அது மாதிரி.
ஆமா
ஆமா ஆமா. இது போக மற்ற மற்ற துறைகள்ல இருந்தெல்லாம் வந்து அவசர அவசரமா வந்து தங்களை எல்லாம் நாங்க இருக்கிறோம் நாங்க இருக்கிறோம் காட்டிக்கிறதுக்கு நிறைய பேர் வெளியே வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இது நாள் வரைக்கும் நடந்ததுல இன்னைக்கு தான் நிறைய பேர் வந்து இந்த இதை வந்து குற்றம் கண்டுபிடித்து பேசுவதற்கு நிறைய ஆட்கள் வந்து வெளியே வந்திருக்கிறாங்க,
துறையில வந்து ஆஹ் இருக்கிற ஆஹ்
வெளியே வந்து செய்யறாங்க இது. ஆமா, ஆனா இது செய்யறதுக்கு செய்யாம இருக்க மாட்டாங்க, நமக்கு தெரியும். எந்த ஒண்ணுமே வந்து ஆஹ் மிகப்பெரிய அளவுல ஒரு ஒரு நல்ல ஒரு ஆட்சி நடந்து போயிட்டு இருக்கிறப்ப அதுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடாதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப அவங்க எல்லாம் இதை ஒரு ஆயுதமா எடுத்து பயன்படுத்துறாங்க. இதை வந்து நம்ம வந்து சட்டை செய்யாம சட்டை செய்யாமல் சொல்றது வந்து இதுக்குள்ள போய் நாம வேதனைப்பட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கிறத விட இதை எப்படி சரி பண்ணலாங்கிறத அளவுக்கு தான் வந்து ஒரு அரசு வந்து இயங்கணும். நிச்சயமாக நமது அரசு நிச்சயமா அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறோம். நிச்சயமா இன்னும் எதிர்வரும் நாட்கள்ல வந்து அஹ் இந்த மக்களுக்கான ஆஹ் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதையும் செஞ்சுட்டு, அது மாத்திரம் இல்ல, இனிமேல் இப்படி நடைபெறாமல் இருப்பதற்கு எந்த நடவடிக்கை எல்லாம் எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எல்லாம் எடுக்க வேண்டியது அரசுடைய கடமை. சரி, ஓகே, ரொம்ப ஆமாங்க, ஆமா.
நல்லதுங்க தோழர். அந்த மக்களோட எல்லாம் பேசி மக்களுக்காக நீங்க எல்லாம் பேசியிருக்கீங்க, மக்கள் மீது அன்பு கொண்டு பேசியிருக்கீங்க. மகிழ்ச்சி தோழர், நன்றி.
வணக்கம், வணக்கம்.